அத்தியாயம் ஐநூற்று இருபத்தைந்து எதிர்த்தாக்குதல் பாகம் மூன்று. பல கீழ்மட்ட வீரர்களின் கண்களில் லாங் ஹோசென் ஒரு ஒளிக்கடவுளைப் போல தோன்றினான். அவனது அரவணைப்பு அவர்களின் வலியையும் களைப்பையும் துடைத்தெறிந்தது. அவர்களின் இதயங்களில் ஒரு வணக்க உணர்வு உடனடியாக உருவாகத் தொடங்கியது. ஒளியின் மழையின் வீச்சு மிகவும் பரந்தது. இது எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரை மட்டுமல்ல, முந்தைய போர்க்களமும் பேய்களின் முகாமும் கூட இதனுள் மூழ்கியிருந்தன. பேய்க்கடவுள் தூண் மீண்டும் ஒளிர்ந்தது. மனிதர்களின் கண்களில் மிகவும் அழகான இந்த ஒளி பேய்களுக்கு ஒரு மரணக்கேடாக மாறியது. ஏழு ஒளித்தூண்கள் இருளின் ஒத்த ஆற்றலை வெளிப்படுத்தி வானத்தை நோக்கி எழுந்தன. ஏழு தூண்களை அடிப்படையாக கொண்டு ஒரு கருஞ்சிவப்பு தடுப்பு உருவாகி பேய்களின் முகாமை மூடியது. சந்தேகமில்லாமல் லாங்ஹோசென் முடித்த இந்த மந்திரம் தடை செய்யப்பட்ட அளவை எட்டியிருந்தது. இவ்வளவு பரந்த அளவிலான மந்திரத்தை ஷெங்யூ கூட இதற்கு முன் பார்த்ததில்லை. அதே நேரத்தில் இது ஷெங்யூ பார்த்த மிகவும் அமைதியான தடை செய்யப்பட்ட மந்திரமாக இருந்தது. புரோகிதர் கோவிலைச் சேர்ந்த ஒன்பதாம் படி புனிதர்கள் பரந்த அளவிலான குணப்படுத்தும் மந்திரங்களை தடை செய்யப்பட்ட மந்திர அளவில் வெளியிட முடியும். ஆனால் அவை லாங்ஹோசெனின் மந்திரத்தை விட நேரடியாகவும் விளைவுகளில் பெரியதாகவும் இருக்கும். இருப்பினும் மென்மையிலும் வீச்சிலும் லாங்ஹோசெனின் மந்திரத்துடன் ஒப்பிட முடியாது. எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரின் மூன்றில் ஒரு பகுதியை மூடுவது என்பது புரோகிதர் கோவிலின் உயர்ந்த வல்லுநரால் செய்யக்கூடிய அதிகபட்சம். ஆனால் லாங்ஹோசெனின் தடை செய்யப்பட்ட மந்திரம் இவ்வளவு பெரிய மழையை உருவாக்க குறைந்த நேரமே எடுத்தது. ஷெங்யூ ஆழமாக உணர்ந்தான். இந்த புனித மழையில் மூழ்கியதால் அவனது உடல் மட்டுமல்ல, ஆன்மாவும் பயனடைந்தது. அது சுத்திகரிக்கப்பட்டு அவனது இதயத்தின் காயங்கள் ஆறின. இது காயமடைந்தவர்களை மீட்டெடுக்கும் விளைவை விட அவனுக்கு குறைவில்லை. வீரர்களின் மனதில் இருந்த எல்லா எதிர்மறை உணர்வுகளும் திடீரென மறைந்தன. அவர்களின் உடல்களில் இருந்த காயங்கள் மெதுவாக ஆறின. படிப்படியாக சில வீரர்கள் லாங்ஹோசெனுக்கு முன் மண்டியிடத் தொடங்கினர். இந்த காட்சி விரைவில் முழு எக்ஸார்சிஸ்ட் நகரத்திற்கும் பரவியது. கீழ்மட்ட வீரர்கள் மட்டுமல்ல, ஐந்தாம் மற்றும் ஆறாம் படி வல்லுநர்களும் மண்டியிட்டனர். அவர்களில் குவிந்திருந்த எல்லா மோசமானவைகளும் முற்றிலும் சுத்திகரிக்கப்பட்டன. இந்த அற்புத மழை எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரில் பொழிய ஏராளமான காயமடைந்தவர்கள் வெளியே கொண்டு வரப்பட்டு ஒளியின் மழையில் நனைந்தனர். இந்த திடீர் நிகழ்வால் முழு எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடர் மெல்லிய தங்க நிற அடுக்கில் மின்னியது. ஏழு பெரிய பேய்க்கடவுள்கள் இந்த தடுப்பை உருவாக்க ஒன்றிணைந்தபோது அவர்களின் மிகவும் இருண்ட தடுப்பில் தங்க ஒளியின் சிறு அலைகள் தோன்றின. இது தொடர்ந்து சுத்திகரிக்கப்பட்டதன் அடையாளமாக இருந்தது. ஏழு பெரிய பேய்க்கடவுள்கள் தங்கள் தூண்களுக்கு முன் நின்று முகத்தில் கடுமையான பார்வையுடன் இருந்தனர். அவர்கள் ஒளி உறுப்பின் தடை செய்யப்பட்ட மந்திரத்தை எதிர்க்கவில்லை, ஆனால் ஒரு வான சக்தியை எதிர்கொண்ட உணர்வு அவர்களுக்கு இருந்தது.
கையேர் மற்றவர்களைப் போலவே நகரத்தில் நின்று தொலைவில் இருந்த தங்க அடித்தள நைட்டை பார்த்தாள். நிச்சயமாக அவள் மண்டியிடவில்லை, ஆனால் அவளது கண்கள் நீண்ட நேரமாக ஈரமாக இருந்தன. கண்ணீர் அவள் முகம் முழுவதும் வழிந்தது. இந்த ஒளிமழையில் நனைந்து அவளது முந்தைய காயங்கள் படிப்படியாக ஆறின. அவள் இதயத்தில் அடக்கப்பட்டிருந்த உணர்வுகள் சத்தமின்றி மறைந்தன. இந்த தங்க அடித்தள நைட்டின் அடையாளத்தை ஒருவர் மட்டுமே அறிய முடியும் என்றால் அது சந்தேகமில்லாமல் அவளாகத்தான் இருக்கும். அவள் அவனை அவனது ஆற்றலால் அடையாளம் காணவில்லை, ஆனால் அவர்கள் இருள் சதுப்பு நிலத்தில் பயணித்தபோது பெற்ற கவசத்தை அடையாளம் கண்டாள். நத்தை ஓடு வடிவில் ஆரஞ்சு ஒளியை வெளியிடும் மிகவும் தூய ஒளியின் கவசம். இது சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் தவிர வேறு என்னவாக இருக்க முடியும்? அவன் இவன் தான் இறுதியாக வந்துவிட்டான். இந்த நொடியில் கையேர் தன் இதயம் மிதக்கும் லாங் ஹோசனால் மீள முடியாமல் நெகிழ்ந்ததை உணர்ந்தாள். அவளது ஆழமான நினைவுகள் இறுதியாக சற்று அசைந்து வெளிவரத் துடித்தன. அவளது நினைவுகளை இவ்வளவு காலம் அடக்கியிருந்த முத்திரை இறுதியாக பலவீனமடைந்தது. ஏன் ஏன் அவனை நினைவு கொள்ள விடவில்லை? ஏன்? கையேரின் கண்ணீர் இன்னும் வேகமாக வழிந்தது. லாங்ஹோசனை பார்க்கையில் அவளுக்கு பெரும் வலி உணரப்பட்டது. இந்த தெய்வீக மழை அரை மணி நேரத்திற்கு மேல் நீடித்தது. தங்க நிறம் வானத்தில் இருந்து மெதுவாக மறைய மிகவும் அரவணைப்பான சூரியன் தோன்றியது. எக்ஸார்சிஸ்ட் நகரத்தில் முன்பு ஆலோசரை கொன்றதற்கான புகழ்ச்சி மீண்டும் வெடித்தது, இந்த முறை இன்னும் உரத்ததாக. இறக்கைகளை விரித்து ஸ்டார் கிங் எக்ஸார்சிஸ்ட் நகரத்தில் மிதந்து சென்றது. ஷெங்யூவின் உருவம் மின்னி விரைவாக லாங்ஹோசெனின் அருகில் வந்தான். ஆனால் இவ்வளவு சக்தி வாய்ந்த தடை செய்யப்பட்ட மந்திரத்தை பயன்படுத்திய பிறகும் லாங்ஹோசெனின் உடலில் இருந்து வெளிப்படும் புனித ஒளியின் ஆற்றல் முன்பை விட மிகவும் தீவிரமாக இருப்பதைக் கண்டு அவன் ஆச்சரியமடைந்தான். அவனிடம் ஆன்மீக ஆற்றலின் அலைவு உணரப்படவில்லை என்றாலும் அவனும் அவனது ஒளி நட்சத்திர ஒரு குதிரையும் ஒளியின் சக்தியால் ஆதரிக்கப்பட்டு அதனுடன் ஒன்றாக இருப்பது போல் தோன்றியது. இப்படி ஒரு நிலையை ஷெங்யூ இதற்கு முன் வேறு யாரிடமும் பார்த்ததில்லை. லாங்ஹோசன் முழுமையாக பயன்படுத்திய மந்திரம் புனித மழை என்று அழைக்கப்பட்டது. இது ஒரு ஒளி உறுப்பின் தடை செய்யப்பட்ட மந்திரம், அவன் குகையில் பயிற்சி செய்திருந்தது. குணப்படுத்தும் விளைவுகளை பொறுத்தவரை இந்த தடை செய்யப்பட்ட குணப்படுத்தும் மந்திரம் புரோகிதர்களுக்கு உரிய தடை செய்யப்பட்ட குணப்படுத்தும் மந்திரத்துடன் ஒப்பிட முடியாது. எல்லாவற்றையும் கவனிக்கையில் நைட்கள் குணப்படுத்துதலில் புரோகிதர்களைப் போல நிபுணர்கள் இல்லை. ஆனால் இந்த புனித மழைக்கு அதன் சொந்த சிறப்புகள் உள்ளன. மழைத்துளிகள் குணப்படுத்தும்போது மிகவும் மென்மையாக இருக்கின்றன, எளிதில் உறிஞ்சப்படுகின்றன. மேலும் நீண்ட நிலையான குணப்படுத்துதல் மற்றும் சிகிச்சை நிவாரணம் ஒரு பக்கத்தின் உற்சாகத்தை பெருமளவு உயர்த்துவது மட்டுமல்லாமல் உடல் சக்தியை மீட்டெடுக்கவும் எதிர்மறை உணர்வுகளை அகற்றவும் உதவுகிறது.
வேறு வார்த்தைகளில், குணப்படுத்துதலில் மட்டும் புனித மழை மற்ற குணப்படுத்தும் தடை செய்யப்பட்ட மந்திரங்களை விட குறைவாக உள்ளது, ஆனால் இதற்கு பல பயன்கள் உள்ளன. மேலும், இது முழு மந்திரத்தின் மூன்றில் ஒரு பகுதி அல்லது பாதி பாடலை மட்டுமே தொடங்க தேவைப்படுகிறது. ஆனால், அதன் குணப்படுத்தும் விளைவு பயன்படுத்துபவரின் வலிமையை பொறுத்து மாறுபடும், மற்றும் எட்டாவது படி காவல் நைட்டால் பயன்படுத்தப்படும்போது, இதன் விளைவுகள் வரையறுக்கப்பட்டவை. முன்பு, லாங்ஹோசென் புனித மழையை பயன்படுத்தியபோது, அதன் வீச்சு, தூய்மை மற்றும் மொத்த விளைவுகள், அதன் அசல் விளைவுகளை விட மிக அதிகமாக இருந்தன. உடனடி உத்வேகத்தின் ஒளிர்வும், அவனது உணர்ச்சிகளின் தீப்பற்றுதலும், கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக அவனது உடலமைப்பை இயக்கியதும், இந்த மந்திரத்தை பயன்படுத்துவதை கிட்டத்தட்ட பரிபூரணமாக்கியது. முதல் ஐந்து பேய்க்கடவுள்களில் பேய்க்கடவுள் மன்னர், நிலவு பேய்க்கடவுள் மற்றும் நட்சத்திர பேய்க்கடவுள் மட்டுமே இவ்வளவு பெரிய அளவில் ஏதாவது செய்ய முடியும். லாங்ஹோசனை பாதுகாக்கும் பணியை ஏற்றுக்கொண்ட அசாசின்கள் கோவிலின் வல்லுநர்கள் ஒவ்வொருவராக நகரத்திற்கு திரும்பினர். நகரத்தில் ஷெங்லிங்ஸின் நீண்ட காலமாக வீரர்களுக்கு லாங்ஹோசனுக்கு ஒரு திறந்த இடத்தை விடுமாறு கட்டளையிட்டிருந்தான். அவன் நகரத்தில் தரையிறங்கியபோது அசாசின்கள் கோவிலின் உயர்ந்த வல்லுநர்கள் அனைவரும் அவனை உள்ளுணர்வாகச் சூழ்ந்தனர். இவ்வளவு சக்திவாய்ந்த தடை செய்யப்பட்ட மந்திரத்தை பயன்படுத்திய பிறகு இந்த தங்க அடித்தள நைட் பலவீனமான நிலையில் இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் மிக தெளிவாக புரிந்து கொண்டனர். இதனால் பேய்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்த காரணம் இருந்தது. ஆனால் நிச்சயமாக பேய்களிடம் தற்போது அவனை தாக்குவதற்கு படைகள் இல்லை. ஏழு பெரிய பேய்க்கடவுள்கள் அந்த கருஞ்சிவப்பு தடுப்பை வெளியிட்டபோது அவர்கள் நிறைய சக்தியை செலவிட்டனர். பேய்க்கடவுள் தூண்கள் சிறப்பாக இருந்தாலும் அவை பயன்படுத்துபவரின் வலிமையை பெருக்குவதற்கு மட்டுமே உதவின. ஆனால் அவர்களின் மந்திர சக்தியின் நுகர்வு இன்னும் கணிசமானதாக இருந்தது. அவர்கள் எதிர்கொண்டது லாங்ஹோசனை அல்ல, வானத்தின் வலிமையை. ஸ்டார்கிங் மிதந்து கொண்டிருந்தது, ஆனால் அதன் இறக்கைகள் இரண்டும் மறைந்திருந்தன. அதன் முதல் அசைவு லாங்ஹோசனை நோக்கி திரும்புவதாக இருந்தது. அவன் இன்னும் அதன் முதுகில் அமர்ந்திருந்தான். அதன் தெளிவான கண்கள் மரியாதையும் அரவணைப்பும் நிறைந்திருந்தன. ஐயா, உங்களுக்கு நன்றி. இந்த ஐயா என்ற அழைப்பு ஸ்டார் கிங்கால் முழு மனதுடன் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அவன் லாங்ஹோசனை பின்பற்றியது அவனது ஒளியின் வாரிசு என்ற அடையாளத்திற்காகவும் ஹோசனின் குணத்தை அங்கீகரித்ததற்காகவும் இல்லை. முக்கியமாக அவனால் லாங்ஹோசனின் தூய ஒளி உறுப்பில் இருந்து பயனடைய முடியும். மேலும் அவன் லாங்ஹோசனின் கருணையை உணர்ந்தான். லாங்ஹோசனை பின்பற்றி டிராகன் எதிர்க்கும் மலைத்தொடருக்கு சென்ற பிறகு ஸ்டார் கிங்கிற்கு உண்மையில் நல்ல உணர்வு இல்லை. ஒளியின் வாரிசு தொடர்ந்து பேய்களை வெட்டி கொன்று செல்வதை பார்க்கையில் கொல்லப்பட்டவர்கள் பேய்களாக இருந்தாலும் அவனது கைகள் தொடர்ந்து இரத்தத்தில் மாசுபட்டன.
ஆனால் இப்போது சற்று முன்பு ஸ்டார் கிங் உண்மையாகவே லாங் ஹோசனால் நெகிழ்ந்தான். அவனது துணையாக ஒளியின் மழையை பயன்படுத்தியபோது லாங் ஹோசனின் உணர்ச்சிகளின் மாற்றங்களை மற்ற எவரையும் விட அவன் மிகத் தெளிவாக உணர்ந்தான். லாங் ஹோசன் அதை பயன்படுத்தியபோது தனது உடலின் நிலையை கவனிக்கவே இல்லை. அந்த கருணை ஒளி உறுப்பின் மிகவும் கருணையான மந்திர மிருகமான ஸ்டார் கிங்கை ஆழமாக தொட்டது. ஒளியின் மழையின் பாதிப்பை மிகவும் பெற்றவர் ஸ்டார் கிங் தான். ஷெங்யூ உணர்ந்த எல்லையை ஸ்டார் கிங்கும் உணர்ந்தான். அவனுக்கு இது ஒரு தெய்வீக ஒரு குதிரையின் எல்லையாக இருந்தது. அவனை உற்று நோக்கினால் தற்போதைய ஸ்டார் கிங்கின் உடலில் உள்ள வெள்ளை மயிர்கள் ஏற்கனவே மெல்லிய தங்க நிறத்தை பெற்றிருப்பதை காணலாம். இது அவனது தெய்வீக ஒரு குதிரையாக மாறுவது தொடங்கியதற்கான அடையாளமாக இருந்தது. லாங்ஹோசனை தொடர்ந்து பின்பற்றினால் விரைவில் பரிணாமம் அடைய முடியும் என்று அவன் நம்பினான். லாங்ஹோசன் ஸ்டார் கிங்கின் உடலில் இருந்து குதித்தான். இந்த நொடியில் அவனது உடலில் உள்ள ஆன்மீக ஆற்றல் தங்க அடித்தள கவசத்தில் சேமிக்கப்பட்ட ஆற்றல் உட்பட முற்றிலும் தீர்ந்திருந்தது. ஆனால் ஆச்சரியமாக அவன் பலவீனமான நிலையில் இல்லை. இந்த நேரத்தில் அவன் வலுவான மனத்திறனுடன் ஒரு சாதாரண மனிதனைப் போல இருந்தான். மேலும் அவனது தீர்ந்த ஆன்மீக ஆற்றல் அமைதியாக மீட்கப்பட்டு வந்தது. அவன் எதையும் செய்ய தேவையில்லாமல் வெளியில் உள்ள ஒளி உறுப்பு தானாகவே அவனது உடலில் நுழைந்து உறிஞ்சப்படுவதன் மூலம் மிகவும் தூய்மையானதாக மாறியது. ஆனால் தூய்மையற்ற ஒளி உறுப்பு அவனை அணுகுவது கடினமாக இருந்தது. இது லாங்ஹோசனை வடிகட்டுதல் செயல்முறையில் இருந்து காப்பாற்றியது. அசாசின்கள் கோவிலைச் சேர்ந்த மொத்தம் பதினோரு வல்லுநர்கள் லாங்ஹோசனைச் சூழ்ந்திருந்தனர். அதில் ஷெங் யூவும் அடங்குவார். அவரைத் தவிர மற்றவர்கள் அனைவரும் கருப்பு உடையில் இருந்தனர். தலைவரும் விதிவிலக்கல்ல. அவர்கள் ஒவ்வொருவரின் தோற்றமும் மிகவும் கம்பீரமாக இருந்தது.